Karnataka அரசு காவிரியில் தண்ணீர் திறக்க மறுப்பதால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து குறைந்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்த்தேக்க பகுதியான பண்ணவாடி பரிசல்துறை பாலைவனம் போல் காட்சியளிக்கின்றன. அணை கட்டும் பொழுது இப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் இடம்பெயர்ந்து விட்டனர். அணைக்கு நீர்வரத்து குறைந்துள்ளதால் அவர்கள் வழிபட்ட ஜலண்டேஸ்வரர் ஆலயமும் நந்தி சிலையும் தத்துரூபமாக நூறு ஆண்டுகளுக்கு மேலாகியும் சிதிலமடையாமல் இன்றும் காட்சியளிக்கின்றன. கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் இக்கோவில்களை இந்து அறநிலையத்துறை புனரமைப்பு செய்து பராமரிக்க வேண்டும் என்பதுதான் மக்களின் விருப்பம்.
அப்பன் பேர் முத்துசாமி.
ம்.
இதே வேலை தான் எனக்கு.
ம்.
தருமபுரி மாவட்டம் நான்.
ம்.
அது இந்த அந்த ஆறு இருக்குதுன்னா அதுக்கு இந்தாண்ட சேலம் மாவட்டம்.
ம். ம்.
சேலம் மாவட்டத்தில் தான் இந்த குட்டை இருக்குது.
ம். சரி.
இந்த குட்டைக்குள்ளே ஈஸ்வரன் கோயில் இருக்குது.
ம்.
ஈஸ்வரன் கோயில் காவேரி ப தண்ணி ஏறினதும் வெள்ளைக்காரன் ஆட்சியில் டேம் கட்டினாங்க இல்லையா, அந்த அந்த மக்கள்லாம் அங்கே இருந்தாங்க. தண்ணி ஏறினதும் அங்கே போயிட்டாங்க காவேரிப்பட்டினம்.
ம்.
அங்கே போய் கோயில் கட்டிருக்காங்க.
எத்தனை வருஷமாக அந்த கோயில் அப்படியே நிலையாக இருக்குதுண்ணா?
நூற்றி முப்பது வருஷம் ஆகுதுங்க அந்த கோயில் கட்டி.
ம்.
மேட்டூர் டேமுக்கு முன் முன்னாடி கட்டினது.
ம். இது வரையிலும் எந்த ஒரு டேமேஜும் ஆகலை.
ஆஹா, எந்த டேமேஜும் ஆகலை. ஆனால் தண்ணி ஏறி அந்த வதி தான் உள்ள மேலே மேலே வந்துக்கிட்டு இருக்குது.
ம். ம். கோயில் வந்து நல்லா இருக்குது நீட்டாக.
நல்லா இருக்குது. உள்ள தூணுங்களாம் இருக்குது, நல்லா மண்டகம்லாம் இருக்குது.
ம். ம்.
இங்கே இருக்கிறது பூரா மண்டபம் தான்.
ம்.
அந்த ஈஸ்வரம் சண்டேஸ்வரம் கோயில் இருக்குதுல்ல பசு, அதுலேருந்து இது வரைக்கும் மண்டபமே.
ம். ம்.